இந்த காணொலியோட தலைப்பு இடஒதுக்கீடும் முன்னாள் தலித்துகளும், இதை பத்தி தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஆங்கிலேயரோட ஷெட்யூல்டு கேஸ்ட் எனப்படும் அந்த எஸ்சி கேட்டகரியில இருந்த சாதிகள்ல மறவர், கள்ளர், பிரமலை கள்ளர், ஜிஓ செவன் தேர்ட்டி ஒன் என்ற ஒரு அரசாணையையும் காமிச்சு அந்த நண்பர் கூறியிருக்கார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஷெட்யூல்டு கேஸ்ட் லிஸ்ட் சரிங்களா? இந்த லிஸ்ட்ல கள்ளர் இருக்காங்க, பிரமலை கள்ளர் இருக்காங்க, மறவர் இருக்காங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
என்னங்க ஐயா, என்னங்க ஐயா, அநியாயமா இருக்கு. உங்க குலம் என்ன, கோத்திரம் என்ன? நீங்க போய் ஏன் மவனை தொட்டு தூக்கி காயத்துக்கு மருந்து போடுறதாவது? இந்த பாவம் ஏழு தலைமுறைக்கு எங்க ஐயா சொத்து. சின்னையா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க.
என்னது எது பாவம்? தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்ததுக்காக வண்டியில ஏறக்கூட உரிமை இல்லைன்னு கீழே உருட்டி விட்டானே, அதுதான் பாவம்.